பில்லா, டேவிட் பில்லா.
ஏய், உன்னை என்னன்னு கூப்பிடுவாங்க?
அது கூப்பிடுறவங்கள பொறுத்தது.
ஸோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வெங்கடேசன், சென்னை பல்லாவரம் மீன் தொழில் கடைக்காரர், ஃபிஷிங் நிகழ்ச்சி. ஸோ இப்போ பாருங்கள், என் மச்சான் ஒன்று நல்ல சைஸான ஒரு வாழை மீன் வந்து லாக் பண்ணார். ஸோ இந்த பள்ளம் தான் கைஸ். இந்த பள்ளத்தில் ஏகப்பட்ட வாழை என் மச்சான் அடிச்சது எல்லாமே 8 கிலோ, 9 கிலோ, 10 கிலோ வரைக்கும் கரை ஏற்றிருக்கான். ஸோ செம்மையான ஒரு, ஸோ நான் போகும்போதெல்லாம் அது அந்த பள்ளத்தில் அடிக்கவே மாட்டேங்குது. அவர் போகும்போதெல்லாம் நல்லா சைஸாக அடிக்குது. எனக்கு தெரிந்த பள்ளம் வந்து வேறு பள்ளம். அந்த பள்ளத்தில் நல்லா ஒரு சைஸ் அடித்தோம். ஸோ பாருங்கள், அந்த ஒரு வாலை அடிச்சுட்டு எவ்வளோ நேரம் பாருங்கள். கேஸ்டிங் அவ்வளோ தூரம் போட்டு கேஸ்டிங் பண்ணிக்கின்னு வரும்போது தூரத்தில் மீன் அடிக்கலாம், பக்கத்தில் வந்து காலி பக்கத்தில் வந்து அடிச்சிருச்சு அந்த வாலை வந்து. ஸோ அடிச்சும்போது என்ன பண்ணுறாரு அவர், கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாட வச்சு, விளையாட வச்சு, விளையாட வச்சு ஒரு 10 செகண்டு, 20 செகண்ட் கிட்ட விளையாட வச்சார் அந்த வாலை வந்து. அப்போ தான் அந்த வாலை வந்து டயர்டு ஆன பிறகு தான் கரை ஏற்றுவான். நம்ம அவசரப்பட்டு மீன் பக்கத்தில் வந்து போய் தூக்கி போட்டோம்னா வாய் கிழிஞ்சிரும்.
हटकर पाड़ी ना।
எப்படி மீன் மிதங்கிச்சுன்னா, எப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் விளையாட வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் மீன் கொஞ்சம் பெரண்டுச்சுன்னா அந்த மீன் நம்ம கூடிய சீக்கிரம் கரை ஏற்றலாம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
धरा, मैं वीडियो धरा करता हूँ।
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.